குளித்துவிட்டு ஈர உடையுடன் வந்த பெண் கண்ணதாசன் எழுதிய பக்தி பாடல். முருகனின் இந்த பாட்டை கேட்டிருக்கீங்களா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் கிளாசிக் ஹிட் பாடல்களை எடுத்துக்கொண்டால் அதிகமாக கண்ணதாசன் MSV கூட்டணியில் வெளியான பாடல்களை தான் சொல்ல வேண்டும். ஒரு படத்திற்கான மொத்த பாடலையும் எழுதிய கண்ணதாசன் ஒரு பாடல் மட்டும் சரியாக வராததால் பிறகு எழுதி தருகிறேன் என்று சொல்ல, அப்போது ஹோட்டலில் ஒரு பெண் குளித்துவிட்டு ஈர உடையுடன் வந்ததை பார்த்த கண்ணதாசன் அந்த பாடலை உடனடியாக எழுதி கொடுத்துள்ளார். தமிழ் சினிமாவில் கிளாசிக் ஹிட் பாடல்களை எடுத்துக்கொண்டால் அதிகமாக கண்ணதாசன் MSV கூட்டணியில் வெளியான பாடல்களை தான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இசையும் பாடலும் இணைந்த இந்த கூட்டணியில் வெளியான பல பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது. இருவரும் இணைந்து மனிதனின் அத்தனை உணர்ச்சிகளுக்கும் கண்ணதாசன் தனது வரிகள் மூலம் உயிர் கொடுத்துள்ளார். மேலும் தான் பாடல் எழுதும் போது தனது வாழ்க்கையில் சந்தித்த சில சம்பவங்களை அடிப்படையாக வைத்தும் கண்ணதாசன் பாடல் எழுதுவார். அந்த வகையில் 1963ஆம் ஆண்டு வெளியான இது சத்தியம் என்ற படத்தில் நிகழ்ந்துள்ளது. கே. சங்கர் இயக்கத்தில் GN Velumani தயாரித்த இந்த படத்தில் அசோகன் நாயகனாக நடித்திருந்தார். 1963ஆம் ஆண்டு காலகட்டத்தில் பிஸியாக இருந்த கண்ணதாசன் ஒரு முறை கிடைத்தாலும் மொத்த பாடலையும் அவரை வைத்து எழுதி கொள்வார்கள். அந்த வகையில் இது சத்தியம் படத்திற்காக அனைத்து பாடல்களையும் எழுத MS Viswanathan, Ramamurthy, இயக்குனர் கே. சங்கர், தயாரிப்பாளர் GN Velumani ஆகியோருடன் கண்ணதாசன் பெங்களூருக்கு சென்றுள்ளார். அங்கு அனைத்து பாடல்களையும் பதிவு செய்த நிலையில் ஒரு பாடல் மட்டும் எழுத தாமதமாகியுள்ளது. இதன் காரணமாக இந்த பாடலை நான் சென்னை வந்ததும் எழுதி தருகிறேன் என்று கண்ணதாசன் சொல்ல படக்குழுவினரும் ஒப்புக்கொண்டு ஊர் திரும்ப தயாராகியுள்ளனர். அந்த சமயத்தில் கண்ணதாசன் அந்த ஹோட்டல் ரிசப்ஷனில் அமர்ந்திருக்கும் போது ஒரு பெண் குளித்துவிட்டு ஈர உடையுடன் வந்து தனது அம்மாவிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். குளித்துவிட்டு துவட்ட வேண்டியதுதானே என்று அந்த பெண்ணின் அம்மா சொல்ல, அந்த பெண்ணோ சரவண பொய்கையில் குளித்ததால் துவட்டுவதற்கு மனம் வரவில்லை என்று சொல்ல, அந்த வார்த்தை கண்ணதாசனுக்கு ஒரு உணர்வை ஏற்படுத்தியுள்ளது. அதை வைத்து கண்ணதாசன் எழுதிய பாடல்தான் சரவண பொய்கையில் நீராடி என்ற பாடல். இந்த பாடல் முருகனின் பக்தி பாடல்களில் ஒன்றாக இன்றும் நிலைத்திருக்கிறது. கருப்பு வெள்ளை காலம் முதல் கலர் சினிமா வரை பல திரைப்படங்களுக்கும் பாடல்களை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன். காதல், தத்துவம், சோகம், நம்பிக்கை, விரக்தி, அழுகை, உற்சாகம், ஏமாற்றம் என தமிழ் சினிமாவில் வந்த பல சூழ்நிலைகளுக்கும் கண்ணதாசன் பாடல் எழுதியுள்ளார். எம்ஜிஆர், சிவாஜி மட்டுமில்லாமல் பல நடிகர்களுக்கும் இவர் பாடல் எழுதியுள்ளார். ஆனால் எம்ஜிஆர், சிவாஜி ஆகியோருக்கு இவர் எழுதிய பல பாடல்கள் காலத்தையும் தாண்டி மக்களால் ரசிக்கப்பட்டு வருகிறது. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் வரிகள் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.